ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வந்து அந்த நிஷா கிட்ட பேசுகிற தகுதி இல்லை அப்படின்ற அளவுக்கு அவங்க ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி நம்ம மல்லியை அடித்து துரத்தி அமுச்சிட்டாங்க. வீட்டான போய் மறுபடியும் எனக்கு என் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கெஞ்ச, என்னது உன் குழந்தையா, என்ன உனக்கும் விஜய்க்கும் பிறந்த குழந்தையா, நீ ஏன் ஒரு அன்னக்காவடி சோத்துக்கு சிங்கி அடிக்கிறதுனால அந்த வீட்டில் போய் ஆயம்மா வேலை பார்த்த, அதுக்கான பணம் அதிகமாக கிடைக்கலன்றதுனால அந்த வீட்டுக்கே சொந்தக்காரியான உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை, இனிமேல் பார்க்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வாய்க்கு வந்ததெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கா. என்னடா இவ இப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் செக்யூரிட்டியை வச்சு அவளை அடித்து துரத்திடுறாங்க. அதுக்கப்புறமா வெண்பா கிட்ட நான் ஒரே வாட்டி பேசணும், வெண்பா வந்து சொல்லட்டும் என்ன தேவையில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி கதறாங்க மல்லி. ஆனால் எதுவுமே காதுல வாங்கலை. அதுக்கப்புறமா வெண்பா வந்து அங்கே என்ன சொல்கிறான்னா, அதுக்கு முன்னாடியே அங்கே உள்ள என்ன நடந்துருச்சுன்னா, நீ மட்டும் இப்போ மல்லியம்மா வேண்டாம், எனக்கு அவள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உன்னை கொன்றுவேன். அதுவும் இல்லாமல் உன் அப்பா ஜெயிலில் இருக்கிற பற்றியா, அவர் வாழ்க்கை முழுக்க வெளியே வரவே மாட்டார். அதனால் இப்போ மல்லியை நீ அசிங்கப்படுத்தி அனுப்புனா மட்டும்தான் உன் டாடாவையும் உயிரோட விடுவேன், உன்னையும் உயிரோட விடுவேன், இல்லை உங்கள் ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அதனால் வெளியே வந்து நம்ம வெண்பா வந்துக்கிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு நீங்கள் வேண்டாம், உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு என் சித்தி தான் வேணும், என் சித்தி கூட தான் இருக்க போகிறேன், நான் இங்கேயே சந்தோஷமாக தான் இருக்கேன், இனிமேல் இந்த பக்கம் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லிட்டு அவங்க சித்தியை போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டுருக்கு. இனிமேல் இந்த பக்கமே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே பொய்யான ஒரு வார்த்தை. ஆனால் அதை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததுனால நம்ம வெண்பா குட்டி சொல்லிடுறாங்க. அதனால அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அந்த வெண்பா குட்டி. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்படி சொல்லனா நம்ம டாடாவோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரே காரணத்தினால இப்படி ஒரு கல் நெஞ்ச மனசை வச்சுக்கிட்டு அந்த குழந்தை பேசிச்சு. ஆனாலும் அந்த குழந்தைக்கு தில் அதிகம் தாங்க. ஏன்னா மல்லியை பார்த்தும் அந்த குழந்தை உண்மையை சொல்லாமல் அவளை வெறுப்பேற்றுற மாதிரி பேசியிருக்குன்னா அந்த குழந்தையோட மனசில் எவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்கும், அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வயசுலேயும் அந்த குழந்தை நல்லபடியாக தான் பேசியிருக்கு. ஆனாலும் அந்த குழந்தையோட எண்ணம் முழுக்க, ச்சே மல்லியம்மா நம்ம கிட்டே இருந்தோம், அவங்கள வந்து பார்த்து அவங்கள கட்டி பிடிச்சி பேச முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமாக அழுதுட்டுருக்கு. ஆனாலும் என்ன பண்ணுறது, விதி அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால அந்த விதியை யாரால மாற்ற முடியும் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த மல்லி இருந்துக்கிட்டு என்னடா இது நம்ம குழந்தை இப்படி பேசிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் சொல்லி கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லி குழந்தைய மிரட்டி வச்சிருப்பாளா, இல்லை வேற ஏதாச்சும் நடந்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு 1000 கேள்வி நம்ம நிஷாவோட வச்சு மல்லியோட மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் அது எதையும் யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில அமைதியாக இருக்காங்க, வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அரவிந்த் கிட்ட சொல்லி நம்ம எப்படியாச்சும் இந்த கேஸை வந்து ஜெயிச்சு ஆகணும், நம்ம மல்லியை பார்த்தா தான் ஒரு கோவத்தில் மல்லியோட உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வெண்பா இப்படி பேசிட்டா. ஆனால் விஜயோட மனசை பார்த்தாலும் விஜயோட முகத்தை பார்த்தாலும் கண்டிப்பாக அந்த குழந்தை பொய்யும் பேசாது, அவகிட்ட இருக்கவும் இருக்காது, அந்த குழந்தைய எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து தேவசேனா கிட்ட போகிறாங்க. அவங்க தான் வந்து பெரிய கிரிமினல் லாயர், அதனால அவங்ககிட்ட போனால் ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சொல்லியிருக்காரு. அதனால போய் அங்கே பேசுகிறாங்க. மேடம் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு சின்ன வயசுலேருந்து என்ன வன்மமோ என்ன தரித்திரமோ தெரியல, அவளை கூடவே வச்சிருந்ததுனால இவ்வளோ பேர் கேவலமான வேலையை பண்ணி அசிங்கம் பண்ணி இவ்வளோ கேவலமாக நடந்திருக்கா. அதுவும் இல்லாமல் அவள் பண்ண வேலையிலேயே ரொம்ப கேவலமான வேலை என்னென்னா அவங்க தம்பியோட சொத்தவே அடிச்சு பிடுங்கிட்டா. அதுவும் அடிச்சு பிடுங்கினதும் இல்லாமல் அந்த வீட்டை விட்டு துரத்திட்டா. அது எவ்வளோ பெரிய துரோகம் தெரியுமா? இந்த துரோகத்தை பண்ணிட்டு அவள் நல்ல மாதிரி சுற்றிட்டு இருக்கா. ஆனால் இப்போ என் புருஷன் ஜெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எதுக்காக இந்த மாதிரி ஒரு கஷ்டம் சொல்லுங்கள்? இந்த கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாண்டுக்கிட்டு செத்தரலாம் தான் தோணும். ஆனால் அவருடைய மனசு முழுக்க வெண்பா வெண்பா வெண்பா, வெண்பாவை சந்தோஷமாக பார்த்துக்கணும், வெண்பா கூட இருக்கணும், வெண்பாவை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கடமை பொறுப்பு கண்ணியம் இருக்கிறதுனால அவர் இருந்துக்கிட்டு அந்த முடிவை துரத்தி எடுத்துட்டு இப்போ வெண்பாக்காக வாழ்ந்துட்டுருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான மனசுள்ள உண்மையான ஒரு மனுஷனை இப்படி ஏமாத்துறது எப்படி தான் அந்த நிஷாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மனசு வந்துச்சோ தெரியல. அவங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணணும். அதனால் முதல்ல இந்த ராஜேஸ்வரியோட ஆட்டத்தை வந்து முடிச்சு விடணும். அப்போ தான் அவளுக்கு வந்து கொஞ்சமாச்சும் பயம் அப்படின்றது வரும். இல்லைன்னா அவங்க இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்க போகிறாலோ யாருக்குமே தெரியாது. அதனால் கொஞ்சம் உதவி பண்ணுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அந்த ராஜேஸ்வரியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவள் ஒரு ராஜேஸ்வரி இல்லை, அவள் ஒரு ராட்சசி அப்படின்னு அவளுக்கு பேர் வச்சிருந்தா தான் கரெக்டாக இருக்கும். அப்படிப்பட்டவ, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவள் என்னென்னவோ கேவலமான வேலையெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு இறங்கி பண்ணுவான்னு எனக்கு சத்தியமாக நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் அவள் பண்ணியிருக்கான்றது அது எனக்கு ஆச்சரியமும் இல்லை. சரி விடுங்க, உங்கள் பக்கம் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுத்து அவங்கக்கிட்ட நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.